ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல இந்த காரியங்களை எல்லாம் செய்தால், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு சிறப்பாக இருக்கும். வருஷ பிறப்போட பலனை நாம அனுபவிக்கலாம். இந்த வருஷ பிறப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கலாம். கிரகங்கள் சூரியனை தலைமையாக கொண்டு ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தன்மைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா வந்து சேரும். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஜோதிட விஷயங்களை மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு மனசுல ஒரு செய்தி, இந்த வருஷம் இதை நான் நடத்தணுங்க, எனக்கு ரொம்ப ஆசையே அதுதான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், நான் வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு உயர்ந்த இடமாற்றத்தை சந்திக்கணும், நான் வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், என்னமோ ஒன்று பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கணும், வீடு கட்டணும், ப நகை வாங்கணும், நமக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா படிக்கணும், நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா முயற்சி பண்ற எல்லா விஷயமும் டவுன் ஆகுது, அந்த முயற்சி பண்ற விஷயம் சக்சஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். இந்த கனவு நிறைவேறலைங்கிற வருத்தம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பெயர்ச்சிகள் நடக்குது, வருஷம் மாறுது, ஆனா கனவு நிறைவேற மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன புழுக்கம் இருக்கா இல்லையா? நம்மளை மீறி நம்மளை மறந்து நம்மெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான உண்மை. எத்தனை பேர் நடிக்கிறோம், எவ்வளவு நடிக்கிறோம்? உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஏன் அது உண்மையா இருந்தா என்ன முடியுமே? நம்ம அதுக்கான பிளானை போட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டம் விசுவாவசு அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பவத்தை நடத்தி கொடுக்கிற ஒரு வருஷம்னு அர்த்தம். நம்மளால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுங்கிற வருத்தம் இந்த இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதான். ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், ஒரு விஷயத்தை நன்மையாக செய்ய முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த வருஷத்துல இருக்கு. தனுசு ராசி, தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த வருஷத்துல வியூகங்கள் வகுக்கக்கூடிய ஒரு வருஷம். வியூகம், மகாபாரதம், ராமாயணம், இந்த இதிகாசங்கள்லாம் எடுத்து பாருங்க. இதிகாசங்கள்ல எதனால இதிகாசம் வெற்றி பெற்றது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். பாரத கதையில தர்மம் ஜெயிச்சதுன்னு ஈஸியா சொல்லிடுறோம்.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். இது சொல்லலாம், வசனத்துல பேசிடலாம். அது எப்ப சூது கவ்வுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உடனே சூது கவ்விடும். சூதுனா என்ன? நமக்கு வந்து வாழ்க்கையில நடக்காத ஒன்ன நடக்கிற மாதிரி நம்ம மனசு முதல்ல நினைக்கும். மனமே மனிதனுக்கு எதிரி. அது நடக்காத விஷயத்தை நடக்கிற மாதிரி நினைக்கும். அங்கேயே சூது கவ்வ ஆரம்பிச்சிடும். அப்புறம் எல்லாத்தையும் மறக்க ஆரம்பிச்சிருவோம், மதி மயங்கிடுவோம், மதி இழந்துடுவோம். இதுக்கு பிறகு அப்புறம் தர்மம் எப்ப ஜெயிக்கிறது? ரொம்ப லேட் ஆகும். இப்போ தர்மன் என்ன பண்ணா மகாபாரதத்துல முதல்ல அவன் என்ன செஞ்சிருக்க கூடாது? காய் இந்த அதாவது தாயை விளையாடிட்டு இருக்கக்கூடாது, விளையாடக்கூடாது இல்லையா? அதனாலதான் இன்னைக்கும் சொல்லுவாங்க, சில வீட்டுல எல்லாம் பார்த்துருக்கீங்களா, பகடைக்காய் விளையாடாதன்னுவாங்க. அந்த காலத்து பெரியவங்களாம் இன்னைக்கும் சொல்றது என்ன, வாயில வார்த்தை வந்து அதிகமாக சண்டை வந்துடும். சீட்டுக்கட்டு விளையாடுவாங்க கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கல்யாண நேரங்கள்ல கல்யாணத்துக்கு முத நாள் ராத்திரி சீட்டுக்கட்டு விளையாடுவாங்க. நிறைய வீடுகளில் நடக்கும். அது வரைக்கும் சந்தோஷமா தான் வந்து உட்காந்துருப்பான். பெரிய பகையாகி மறுநாள் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தவனா இருக்கிறான். சண்டை போட்டுட்டு பங்காளி சண்டை கடைசி வரைக்கும் அஞ்சு கல்யாணம் அதுக்கு பிறகு நடந்திருக்கு, இவனை மட்டும் சேர்ந்துருக்க மாட்டான். சீட்டுக்கட்டு விளையாடுறது இது மாதிரிலாம் விளையாடக்கூடாது. அப்ப என்ன, அதுதான் சொன்னா பாரத கதையில சொல்றதே அதுதான். நம்ம ஏதாவது ஒண்ணு பந்தயமா வை, தப்பு இல்லை. நல்ல நண்பனா இருக்கிறவனை பந்தயத்தை கொண்டு போடாத, பிரச்சனை. அது ரொம்ப பிரச்சனை, நல்ல நாள்ல பிரச்சனை. அப்ப இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை நிறைய வியூகம் வகுக்கணும் இந்த வருஷத்துல. அவ்வளவுதான் உங்களுக்கு மதிக்கு நிறைய வேலை. ஒரு மனுஷன் என்னைக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறானோ அன்னைக்குதான் வெற்றி கிடைக்கும். ஒரு இருட்டுல இருந்தோம், ஒரு விஞ்ஞானி யோசிச்சான், ஏன் இருட்டுல இருக்கிறோம்னு யோசிச்சான், ஒரு விளக்க கண்டுபிடிச்சான். ஒருத்தனுக்கு காலம் போனதே தெரியல, ஒரு விஞ்ஞானி யோசிச்சான், அவன் கடிகாரத்தை கண்டுபிடிச்சான். யோசிச்சான்ல, கண்டுபிடிச்சான்ல. இன்னைக்கு நம்ம வீட்டுல நிறைய பிரச்சனை இருக்கு, ஆனா அந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது. காரணம் நம்ம யோசிக்கிறது இல்லை. யோசிச்சா அது தீந்துரும். இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. என்னங்க கரண்ட் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இன்னொருத்தன் எவனாவது கண்டுபிடிக்கணும், கரண்ட்டை சிக்கனமா எப்படா செலவு பண்ணலான்னு வேணா எவனாவது கண்டுபிடிச்சா உண்டு. தாறுமாறா போகுது. கரண்ட் பில்லு ஏறுதுன்னு நம்மெல்லாம் கவலைப்படுறோம், அரசாங்கத்திட்ட போய் கேட்க முடியாது. ஏன்? ரோட்ல போய் பார்க்குறோம், எவ்வளோ லைட்டு, எவ்வளோ லைட்டு, நான் ரெண்டு லைட்டு போட்டாலும் வியாபாரம் நடக்கலாம். ஒவ்வொரு வியாபார வணிக ஸ்தலங்கள்லாம் போய் பாருங்க, எவ்வளவு லைட்டு.
அப்ப கரண்ட் பில் என்ன ஆகும்? ஒரு தனி மனிதனுடைய வீட்டுக்கு உணவு எப்படி போகுது, அது மாதிரி கரண்ட் தேவை. அது பல நிறுவனங்கள்லாம் எடுத்துட்டு போயிடுது. இன்னைக்கு வீடுகள்லேயே பாருங்க, தேவையில்லாம பத்து லைட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நாலு ஏசி ஓடுது. அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப ஒன்றும் யாரையுமே தடுக்க முடியாது. அப்ப வியூகம் இந்த இடத்துல ஒரு பிரச்சனை முடியணும்னா வியூகம் நமக்கு தேவை. பாரத கதையில வியூகம் வகுத்தவன் கிருஷ்ணன். ஒரு வியூகத்தினால்தான் ஒருத்தனை தோக்கடிக்க முடியுமே தவிர பலத்தினால் அடிக்க முடியாது, பதவியினால் அடிக்க முடியாது. அதனால இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப சமயோஜிதமா வேலை செய்யணும். இல்லைன்னா நம்மளோட பேஸ் மட்டம் ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருக்கார் இல்லையா? நம்ம கூகுள் மேப்பை நம்பி சில இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது. அதில் அதுக்கு தெரியாது, காரில் போகிறோமா டூ வீலரில் போகிறோமான்னு தெரியாது. நீங்கள் வந்து சேலத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு போனீங்கன்னா திடீர்னு பெருந்துறைக்குள்ளே விட்டுரும் கூகுள் மேப்பு. எல்லாரும் நேராக போயிட்டு இருப்போம், ஒருத்தன் மட்டும் பெருந்துறைக்குள்ளே போய் வெளியில் வருவான். என்னடா அப்படின்னு அது பஸ்ஸு நினச்சிக்கிட்டு அது சொல்லியிருக்கும், பஸ்ஸு மேப்பு போட்டிருக்கும். ஆனால் நம்ம காரில் தான் போயிட்டு இருந்திருப்போம். இதெல்லாம் நடக்கும், நமக்கு சம்மந்தமே புரியாமே இருக்கும் லைஃப். அது மாதிரி தான் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்கள் காரியங்களில் கண்ணாக இருங்கள். ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு மீது கண் வையடா தாண்டவ கோனே. ஒரு பழைய பாட்டு இருக்கு இல்லையா? அவ்வளவுதான். இந்த காரியத்துல கண் வைக்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது நம்மளுடைய ஃபவுண்டேஷன். அது பேஸ் பேஸ் என்னைக்குமே பேஸ் மட்டும் மாறக்கூடாது. ஏழு இப்போ சுபக்காரியம் நடக்க போகுது, மனசு ரொம்ப பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்க போகுது, சந்தோஷமா இருக்க போகுது. வாழ்க்கையில என்னைக்கு நரகம் வருதுன்னா சந்தோஷம் வர அன்னைக்கு நரகமும் சேர்ந்து வரும், அது தெரியவே தெரியாது. அதனால சந்தோஷம் இருக்கும்போது நரகம் பக்கத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு சந்தோஷத்தை அடக்கி வாசிச்சிட வேண்டியது. ஏன்னா ஏழுல குரு, கவனமா இருங்க. இந்த ரெண்டு பேசி யாரு சமாளிக்கலாம்? பிள்ளையார். பிள்ளையாரை கும்பிடுங்க, விநாயகரை வணங்குங்க, விக்னங்கள் நீங்கும், வினைகள் தீரும், வித்தியாசத்தை உணர்வீர்கள். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த வருஷத்தை இந்த ராசிக்காரர்கள் எப்படி நடத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இது மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இந்த பேப்பர்ல இது வந்து எழுதியிருக்கிற பேப்பர், எழுதாத பேப்பர் ஒன்று எடுத்துங்க. எழுதாத பேப்பர்ல இந்த வருஷத்துல உங்களோட பேர், நட்சத்திரம், உங்களோட பிள்ளையார் சொல்லி போடுங்க. பேர் நட்சத்திரத்தை எழுதுங்க. உங்க குலதெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த வருஷத்துல இந்த ராசியில பிறந்தனா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தனா எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எழுதுங்க.
இதை வந்து கடவுளே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் நடத்தி கொடுங்க அப்படின்னு எழுதுங்க. எழுதி ஒரு மஞ்சள் தடவி உங்க வீட்டு சுவாமி ரூம்ல இப்படி நாளா மடிச்சு உங்க வீட்டு சுவாமி ரூம்ல சுவாமிக்கு பின்னாடி படம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, சுவாமிக்கு பின்னாடி வைங்க. நிச்சயம் நீங்க எழுதியிருக்கிற விஷயங்கள் பகவான் அனுகிரகம் சீக்கிரமா நடக்க போகுது உங்க லைஃப்ல. இதுதான் உங்களுக்கு நாங்க கொடுக்கிற ஒரு நல்ல யோசனை. ஏன்னா எழுதியிருக்கிற நமக்கு நம்ம மனம்தான் முதல்ல பலம். மனம் பலமாக ஒரு விஷயத்தை யோசிச்சதுன்னா நம்மளால வெற்றி ஈஸியா பெற முடியும். மனசே பாதிக்கு பாதி யோசிக்க கூடாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி யோசிக்க கூடாது. நடக்கலாம், நடக்காம போகலாம், கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அப்படிலாம் யோசிக்க கூடாது. ஒரு பல கோடி ரூபா பணம் எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் நினைப்பாரு, ஜெயிச்சிருவோம்யா அப்படின்னு நினைப்பார், ஜெயிச்சிருவார். புரியுதா? நம்மெல்லாம் ப்ரொடியூசர் நிறைய செலவு பண்றோம், அதனால இந்த தடவை கண்டிப்பா ஜெயிக்கிறோம். எழுதுங்க, கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறார், உங்க தலையெழுத்தை மாத்த போறார். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.